எப்பேற்பட்ட வியாதியையும் நீக்கி மரண பயத்தையே போக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பாதாள சிவலிங்கம் திருவண்ணாமலையில இருக்கு. அதை பத்தி தெரியுமா உங்களுக்கு? ஒரு முறை ரமண மகரிஷிக்கு ஒரு அந்த மரணத்தை பத்தி என்ன வந்துதான், சரி ஒரு மரணம் வரப்போகுது நமக்கு அப்படின்றப்ப ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்ச உடனே நேரம் என்ன பண்ணிருக்காரு, திருவண்ணாமலை கோவிலுக்கு உள்ள ஆயிரங்கால் மண்டபத்துக்கு பக்கத்துல கீழே பாதாளத்துல இருக்கக்கூடிய பாதாள லிங்கேஸ்வரர் அப்படின்னு இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு முன்னாடி போய் தியானத்துல உட்காந்துட்டாங்க. அப்போ அவ்வளவு பூச்சிகள் இருக்கிற இடத்துல அவர் தியானத்துல இருக்கும்போது நிறைய பூச்சிகள், எறும்பு அதெல்லாம் அவர் மேல ஏற ஆரம்பிக்குது. ஏற ஆரம்பிச்சு அவர் உடம்ப கடிச்சு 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 தின்ன ஆரம்பிக்குது. ஆனால் அவருக்கு முழு தியானத்துல இருக்கிறதால ரமண மகரிஷிக்கு ஒண்ணுமே தெரியல. அவர் முழு தியானத்துல இருக்கு. அவர் உடம்புல இருந்து ரத்தங்கள் வழிய ஆரம்பிக்குது. இந்த விஷயம் சேஷாதிரி மகரிஷிக்கு தெரியுது. உடனே அங்க இருக்கக்கூடிய சாதுக்கள் சில சித்தர்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு ரமண மகரிஷியை அலைக்கா தூக்கிட்டு வெளியே கூட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்து அப்புறம் அவரை சுத்தப்படுத்தி அவர் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் அது சரியாச்சு. அவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு இடம் அந்த பாதாள லிங்கம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு கோவில் இது. அது ரொம்ப விசேஷம், ரொம்ப அருமையான இடம். அந்த பாதாள லிங்கேஸ்வரர் கிட்ட உங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் ஏன்னா அங்க போய் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த வியாதி எனக்கு சரியாகணும், என்னோட மரண பயம் என்னை விட்டு போகணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை செய்தால் ரமண மகரிஷியுடைய ஆசீர்வாதத்திலையும் சேஷாத்ரி மகரிஷியுடைய அனுகிரகத்திலையும் கண்டிப்பாக ஆரோக்கியம் உண்டாகும், ஆயுள் நீளும். இது நிதர்சனமா கண்கூடா நான் பார்த்த பல எடுத்துக்காட்டுகள் உண்டு. ஓகே, நான் நிறைய பேரை நானே அனுப்பி அந்த சக்சஸ் ஆன விஷயங்களை நான் பார்த்திருக்கேன்.